Exercise 2.4ல ஃபிஃப்த்தில் செகண்ட் sum, prove that அப்படின்னு கொடுத்து real of z is equal to இந்த வேல்யூனும் imaginary part of z is equal to இந்த ஈக்குவேஷனும் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, நம்மள ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளுக்கு என்ன தெரியும்? Z is equal to x plus ஐஒய்ங்கிறது தெரியும். அதுலேருந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? இசட் பார்ங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அதனுடைய complex கான்ஜுகேட் இல்லையா, எக்ஸ் மைனஸ் ஐஒய். இப்போ நம்ம கொஷின்லேருந்தே நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களே, ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுலேருந்தே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், டிரைவ் பண்ணிக்கலாம். இப்போ இசட் ப்ளஸ் இசட் பார் தானே பார்க்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம ஆட் பண்ணி பார்த்துடலாம். ஓகேவா? அப்போ இசட் ப்ளஸ் இசட் பார் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் ப்ளஸ் இந்த இதை எடுத்து எழுதிக்கோங்க, எக்ஸ் மைனஸ் ஐஒய். இப்போ பாருங்க, ப்ளஸ் ஐஒய் மைனஸ் ஐஒய் ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்குது? 2xன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ நம்மளோட இசட், அதாவது இந்த complex நம்பரில் எது ரியல் பார்ட்டு? எக்ஸுங்கிறது ரியல் பார்ட்டு. அப்போ இங்கே 2xன்னு இருக்குது. அப்போ இந்த எக்ஸை மட்டும் நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஓகேவா? எக்ஸை மட்டும் ஒரு சைடு வச்சுட்டு இந்த 2வை அந்த சைடு எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ என்ன ஆகும்? Z plus z bar divided by 2. எக்ஸுங்கிறது என்னது? ரியல் ஆஃப் இசட். ஓகேவா? இப்போ real part of z, real part of the complex number z, அது என்னது? Z plus z bar divided by 2. அப்போ என்ன செஞ்சுக்கலாம்? எக்ஸுங்கிறத இசட்டையும் இசட் கான்ஜுகேட், அதாவது இசட் பாரையும் வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? அந்த ரியல் நம்பரை நம்ம எழுதிக்கலாம். இன் டேர்ம்ஸ் ஆஃப் இசட்டை எழுதிக்கலாம். ஓகேவா? எக்ஸுங்கிறத என்ன செஞ்சுக்கலாம்? வெறும் ரியல் பார்ட் ஆஃப் இசட், அதாவது எக்ஸுங்கிறத in terms of z and z பாரா நம்ம எழுத முடியும். ஓகேவா? அதே மாதிரி இங்கே பாருங்க, imaginary part of z is equal to இந்த டேர்ம் வருது. complex கான்ஜுகேட் complex numbers இசட்டையும் இசட் பாரையும் யூஸ் பண்ணி நம்ம எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் இசட் is equal to இந்த வேல்யூ எடுத்துக்கிறோம், z bar is equal to x minus ஐஒய்ங்கிறது எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கொஷின்லேருந்தே வரலாம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? இசட் மைனஸ் இசட் பார்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? இசட் மைனஸ் இசட் பார் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இசட் இந்த இருக்குது, இசட் பார் இந்த இருக்குது, அதை எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் மைனஸ் ஆஃப் அப்படிங்கும்போது இது என்ன செஞ்சுக்கணும்? சைன் சேஞ்ச் ஆகிடும், மைனஸ் எக்ஸு ப்ளஸ் ஐஒய்னு ஆகிடும். இப்போ இது ப்ளஸ் எக்ஸ்ன்னு இருக்குது, இது மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் என்ன செஞ்சுக்கலாம்? கேன்சல் பண்ணிடலாம். அப்போ மீதி என்ன இருக்கும் நம்ம கையில்? 2iyன்னு இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம இமேஜினரி பார்ட் என்னது? ஒரு complex நம்பரில் இமேஜினரி பார்ட் என்ன? நம்ம ஜென்ரல் டேர்மில் ஒய்ங்கிறத இமேஜினரி பார்ட்டாக எடுத்துக்குவோம். அப்போ ஒய்யை மட்டும் ஒரு சைடில் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இந்த சைடு எடுத்துகிட்டு வந்துட்டா என்ன ஆகிடும்? Z minus z bar divided by 2i. அப்போ z minus z bar by 2i பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு வெறும் இமேஜினரி பார்ட் மட்டும்தான் கிடைக்கும். அது நம்ம என்ன செஞ்சிடலாம்? Imaginary part of z is equal to என்னது? இமேஜினரி பார்ட் ஆஃப் இசட்ங்கிறது என்னது? ஒய்ஏ. அதை வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் என்ன எழுதிடலாம்? இசட் அண்ட் இசட் பார்லேயே நம்ம எழுத முடியும். அதான் என்னது? Z minus z bar divided by 2i. இதுதான் நம்மளுடைய இமேஜினரி பார்ட்.